கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆக்ஸிஜன் படுக்கை வசதி இல்லை என நோயாளிகள் புகார் தெரிவித்து வந்த நிலையில் மாவட்டத்தில் நூறு முதல் நூற்றி ஐம்பது ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகள் காலியாக இருப்பதாக மாவட்ட கண்காணிப்பு அதிகாரி சத்தியமூர்த்தி பேட்டி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் தமிழக அரசின் போக்குவரத்து செயலாளரும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பு அதிகாரியுமான சத்தியமூர்த்தி ஐ ஏ எஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா பாதுகாப்பு தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கிரண் குராலா மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் விளக்கி பேசினர். இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக அரசின் போக்குவரத்து செயலாளரும் மாவட்ட கண்காணிப்பு அதிகாரியுமான சத்தியமூர்த்தி, மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வருபவர்களுக்காக ஐநூறு ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நூறு முதல் நூற்றி ஐம்பது ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகள் காலியாக இருப்பதாகவும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தற்போது பாதுகாப்பான நிலையில் உள்ளதாகவும், மாவட்டத்தில் ஐம்பத்தி ஓரு வயதிற்கு மேற்பட்டவர்கள் அறுபது சதவீதம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பேட்டியளித்தார். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் திரையிடப்பட்ட காணொலி திரையில் நேற்றைய நிலவரப்படி மாவட்டத்தில் அரசு மருத்துவமனையில் ஆறு ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகளும் தனியார் மருத்துவமனையில் பத்தொன்பது ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகளும் என மொத்தமாகவே இருபத்தி ஐந்து ஆக்ஸிஜன் படுக்கைகள் மட்டுமே காலியாக உள்ள நிலையில் மாவட்ட கண்காணிப்பு அதிகாரியுமான சத்தியமூர்த்தி மாவட்டத்தில் நூறு முதல் நூற்றி ஐம்பது ஆக்ஸிஜன் படுக்கை வசதிகள் காலியாக இருப்பதாக சத்தியமூர்த்தி ஐ ஏ எஸ் பேட்டி அளித்துள்ளது மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.